அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மார்கழி மாதம் என்றாலே மகத்துவமான மாதம். இந்த மார்கழி நன்னாளிலே ஆண்டாள் அருளிய திருப்பாவையும் மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையும் எனக்கு பாட அருளிய அந்த இறைவனை நான் போற்றி வணங்குகிறேன். சூடி கொடுத்த சுடற்கொடியே சுந்தரவல்லியே ஆண்டாளே, பாடி அருளவல்ல பல்வளையாய் பணிந்தோம் உன் பாதமே. அருள்வாயம்மா அருள்வாயம்மா ஆண்டாளே ஆண்டாளே வருவாயம்மா, உன் அருள் தன்னை வரமாக தருவாயம்மா.
ஆண்டாளே ஆண்டாளே வருவாயம்மா, உன் அருள் தன்னை வரமாக தருவாயம்மா.
பூங்கோதை பெண்பாவாய் வருவாயம்மா, உன் புன்னகையால் அருள் சிந்தி அருள்வாயம்மா. பூங்கோதை பெண்பாவாய் வருவாயம்மா, உன் புன்னகையால் அருள் சிந்தி அருள்வாயம்மா. மீனாட்டம் காண்பவளே வருவாளம்மா, ஒளி நித்திலமே கருவிழியை தருவாயம்மா. தேரோடும் அசைவாக வருவாயம்மா, ஒரு செஞ்சி விதை ஜோதி என சுடர்வாயம்மா.
ஆண்டாளே ஆண்டாளே அருள்வாயம்மா, உன் அருள் தன்னை வரமாக தருவாயம்மா.
திருப்பாவை பாசுரம் பதிமூணு. புள்ளின் வாய்க்கீண்டானே புள்ளாரக்கனை கிள்ளி களைந்தானே கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குளிர்ந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவை நீ நன்னாளால் கள்ளம் தவீர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். பறவை வடிவம் எடுத்து வந்த பகாசுரன் என்னும் அரக்கனின் வாயை கிழித்து கொன்றவனே, தென்னிலங்கை ராவணனின் பத்து தலைகளையும் கிள்ளி எறிந்தவனே என்று நாராயணனின் புகழைப் பாடி பிள்ளைகள் அனைவரும் நோன்பு நோற்கும் இடத்தை அடைந்துவிட்டனர். வெள்ளி கோள் உதித்து வியாழக்கோள் மறைந்துவிட்டது. பறவைகள் துயில் நீங்கி எழுந்து குரல் எழுப்புகின்றன. தாமரை மலரின் அழகையும் மானின் மருண்ட தன்மையும் உடைய கண்ணை உடையவளே, உடல் நடுக்கம் கொள்கிறபடி குளிர்ந்த நீரில் மூழ்கி நீராடாமல் இவ்வாறு படுக்கையில் கிடக்கலாமா?
பாவையை போன்றவளே, கண்ணனோடு சேர்ந்திருந்து வரம் பெறும் நாளில் துயிலும் கள்ள குணத்தை விட்டு எங்களோடு சேர்ந்து நீராட வருவாயாக. ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரத்தில் கிருஷ்ணனுடைய அவதாரத்தையும் ராமனுடைய அவதாரத்தையும் சிறப்பித்து கூறியுள்ளார். ராவணன் தன் தலையை கொய்ய ராமனாக வந்தாய், கண்ணனாக நீயும் வந்து காதலும் கொண்டாய். அன்று அர்ஜுனனுக்கு நீ உரைத்தாயே பொன்னான கீதை, உன்மொழி கேட்டு உருகுகிறாளே இங்கே ஓர் கோதை. வாராது போவாயோ வாசுதேவனே, வந்தாலே வாழும் இங்கே என் ஜீவனே. சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே, சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாலும் அண்ணாமலையே, புவனங்களாலும் அண்ணாமலையே, எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனம் ஊறிடுதே. அண்ணாமலையானே
எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே.
சத்தியம் நீதான் சகலமும் நீதான், நித்தியம் என்னை நிலைப்பவன் நீதான். அருணாச்சலா அருணாச்சலா உனை நாடினேன். அண்ணாமலையானே
எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே.
திருவெம்பாவை பாசுரம் பதிமூன்று. பைங்குவளை கார்மலரால் செங்கமலர் பைம்போதால் அங்கம் குறுகினத்தாற் பின்னும் அரவத்தால் தங்கண் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைத்த பொங்கு மடுவிற் புகப்பாய்ந்து பாய்ந்து தரும் சங்கச் சிலம்பச் சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல்பாய் தாடேலோர் எம்பாவாய். பாடலின் விளக்கம். குவளை மலர்கள் உமையம்மையின் நிறத்தை ஒத்திருக்கின்றன. செந்தாமரை மலர்கள் சிவனின் திருமேனியை ஒத்திருக்கின்றன. நீரில் குருகுகள் நீந்துகின்றன. இறைவன் குறுக்கத்தி மலர் மாலை அணிந்தது போன்றும் இறைவி சங்கு வளையல்களும் அணிந்து காட்சியளிப்பது போன்றும் இப்பொய்கை இறைவனும் இறைவியும் இணைந்த வடிவமாக இருக்கிறது. இறைவனின் மேனியில் தவழும் பாம்பாய் பொய்கையில் பாம்பு நீந்துகிறது. இப்பொய்கையில் இறைவனின் அருள் பெறவும் உடல் அழுக்கை நீக்கவும் மூழ்குபவர் பலர்.
இறைவனையும் இறைவியையும் போல காட்சிகளை கொண்டிருக்கும் பொய்கையில் கால் சிலம்புகள் ஒலிக்கவும், நீர் பாய்வதால் சங்குகள் ஒலிக்கவும், கொங்கைகள் மகிழ்ச்சியால் விம்மவும், மனம் மகிழவும், நீர்த்துளிகள் சிதறவும் தாமரை படர்ந்த பொய்கையில் மூழ்கி நீராடுவோம். இந்த மார்கழி நன்னாளிலே ஆண்டாள் அருளிய திருப்பாவையும் மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையும் எனக்கு பாட அருளிய அந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நான் நன்றி கூறுவதோடு மட்டுமின்றி அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். வணக்கம்.